ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைஃப் செட்டில்டு வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு ஆரம்ப சம்பளமே வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ இதுக்கு வந்து பாருங்கள், மொத்தமாக ஒரு முந்நூற்றி எண்பது வேகன்சி பக்கம் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. Permanent government job. So last date வந்து பார்த்தோன்னா டுவெண்ட்டி ஒன் பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்தியன் ஆர்மிலேருந்து பாருங்கள் உங்களுக்கு வேறு லெவல் ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. So unmarried male, unmarried female மட்டும் தான் வந்து இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். கல்யாணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் மட்டும் இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து எஸ்எஸ்சிலேருந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். இதாவது இருபதுலேருந்து இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் பார்ன் பிட்வீன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். செகண்ட் அக்டோபர் நைன்டீன் நைன்டி செவன்லேருந்து ஃபஸ்ட் அக்டோபர் டூ தௌசண்ட் ஃபோருக்குள்ளே நீங்கள் பிறந்தவங்க மட்டும் தான் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த வயது வரும்போது பார்த்தோன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் தான் உங்களுக்கு. இதிலிருந்து ரிலாக்ஷன் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், அந்த டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தோன்னா உங்களோட as per the record of matriculation, உங்களோட டென்த்தோட மார்க் ஷீட்டில் இருக்கிற மாதிரி வந்து அந்த டேட் ஆஃப் பர்த் வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிறது வந்து இதில் வந்து கம்பல்சரியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இங்கே கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் இருக்குது. ஸோ அதாவது பார்த்தோன்னா நீங்கள் வந்து ஸோ மென் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், எழுபத்தஞ்சு வேகன்சி இருக்குது. அதில் வந்து பாருங்கள், சிவில் கேட்டகரியில் மட்டும் ஒரு எழுபத்தஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் வந்து சிவில் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். சிவில்லையே வந்து பாருங்கள் நிறைய எக்ஸ் அதுக்கான ஸ்ட்ரீம்ஸ் வந்து நிறைய இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷனு, ஸோ அதுக்கப்புறம் ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ், இந்த மாதிரி வந்து நிறைய டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயே வந்து பாருங்கள், அதே மாதிரி தான் computer engineering, computer science, computer technology இந்த மாதிரி வந்து ஸோ உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து நீங்கள் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸோ எம்எஸ்சி கம்ப்யூட்டர் டெக்னாலஜி இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஐடி நீங்கள் எம்எஸ்சியில் முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாருங்கள், எலக்ட்ரிக்கலோ பவர் சிஸ்டமோ இந்த மாதிரி வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸோ அப்ளைடு எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். முப்பத்தி மூணு வேகன்சி இருக்குது. ஸோ அடுத்து எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாருங்கள், power electronics, so electronics engineering இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அறுபத்தி நாலு வேகன்சி இருக்குது. எம்எஸ்சியில் நீங்கள் வந்து பாருங்கள் எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாருங்கள் ஒரு நூற்றி ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் மெக்கானிக்கலில் வந்து பாருங்கள் ஆட்டோமொபைல் ப்ரொடக்ஷன் இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதில் நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக வேகன்சி வந்து பார்த்தோன்னா இந்த டிபார்ட்மெண்ட் மென் கேட்டகரிக்கு மட்டும் வந்து ஒரு முந்நூற்றம்பது வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள் விமன் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் சிவிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வேகன்சி. ஸோ அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸில் ஒரு நாலு வேகன்சி. இதில் வந்து பாருங்கள் எலக்ட்ரிக்கலில் ஒரு மூணு வேகன்சி, ஸோ எலக்ட்ரானிக்ஸில் ஒரு ஆறு வேகன்சி இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு இருபத்தி ஒம்பது வேகன்சி பக்கம் இருக்குது. டோட்டலாக ஒரு முந்நூற்றி எண்பது பக்கம் வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ எப்படி வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இதில் எஸ்எஸ்பி இன்டர்வியூ வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சு நாள் வந்து நடக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அஞ்சு நாள் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இனிஷியலாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும். அந்த ட்ரைனிங் வந்து பார்த்தோன்னா ஆஃபீஸர் ட்ரைனிங் அகாடமி அது வந்து பார்த்தோன்னா சென்னையில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கலாம். ஸோ மொத்தமாக ஒரு நாற்பத்தி ஒம்பது வாரம் வந்து பார்த்தோன்னா இதுக்கான ட்ரைனிங்குமே வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பாருங்கள் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பேசிக் பே மட்டும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சேலரி வந்து ஐம்பத்தாறாயிரத்தி நூறுலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தேழாயிரத்தி ஐநூறுரூபா வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ஐம்பத்தாறாயிரத்தி நூறுங்கிறது பேசிக் பே தான். ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து இருக்கும். இதில் ப்ரொமோஷன்லாம் ஆனீங்கன்னா வந்து பாருங்கள் ரெண்டரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து மிலிட்ரி சர்வீஸ் பேயில் வந்து ஒரு பதினஞ்சாயிரத்தி ஐநூறு தராங்க. ஃபிக்ஸ்டு ஸ்டைஃபன் வந்து தராங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் டியர்னஸ் அலவன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு so children education allowance, uniform allowance, transport allowance இந்த மாதிரி வந்து ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். உங்கள் கைக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வந்து சேலரியே வந்து இருக்கும். ஒரு லைஃப் செட்டில்டு ஜாப் தான். ஸோ how to அப்ளைல வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணால் join Indian army dot N I C dot இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து பாருங்கள் நீங்கள் வந்து இதில் வந்து ஸோ அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து எல்லாமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட்டாக நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு டேட்டுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்ளிகேஷனோட க்ளோசிங் டேட் வந்து டுவெண்ட்டி ஒன் பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government Job தான். Thank you friends.